F T P தமிழருக்கு வணக்கம். வம்சி இப்போ பார்த்தீங்கன்னா தேர்தல் வந்து ஒவ்வொரு கட்டமாக தாண்டி இப்போ வந்து மூணாவது கட்டத்தையும் தாண்டியாச்சு.
சொல்லுங்க ஐயா.
என்னன்னா வந்து ஒரு விமர்சனம் பொதுவாக வைக்கிறாங்க என்னன்னா, மோடி அவர்களோட பிரச்சாரம், அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கட்டமும் தேர்தல் முடியும் போது அவர் பிரச்சாரத்தில் வந்து ஒரு பயங்கரமான ஒரு தடுமாற்றம் இருந்துகிட்டே இருக்கு. ரொம்ப தடுமாறுறாரு பேசும்போது, ஒரு ஒரு கான்ஃபிடன்ட் லெவல் குறைஞ்ச மாதிரி இருக்கு. அதுலேயும் உச்சகட்டமாக வந்து என்னன்னா, ராகுல் ஒரு பிரச்சாரத்தில் பேசுறாரு, ராகுல் காந்தி அவர்கள் வந்து அம்பானி அதானி கிட்ட வந்து கருப்பு பணம் வாங்கியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஓப்பனா வந்து ஒரு பிரச்சாரத்துல பேசுறாரு. அதுல கருப்பு பணங்கிறத வேற அட்ரஸ் பண்றாரு. இந்த தடுமாற்றத்துல காரணம் என்ன? பொதுவான விமர்சனம் என்னன்னா வந்து மோடி அவர்களுக்கு வந்து அவரால் தோல்வி பயத்தை அதனால அவரால் எடுத்துக்க முடியல, கொஞ்சம் கொஞ்சம் ரிப்போர்ட்ஸ் வரலாம் கொஞ்சம் ஒரு மாதிரி பாசிட்டிவா இல்லை, அதனால வந்து இந்த மாதிரி தடுமாறுறாரு அப்படிங்கிறாங்க. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
நிச்சயமா அந்த ஒரு பயம் அவருக்கு இருக்கு. ஏன்னா நம்ம அதிகப்படியான நம்ம மிஸ்யூஸ் ஆஃப் பவர் நிறைய நடந்திருக்கு இந்த ஆட்சியில. இவங்க எது எது எதிர்கட்சி சீஃப் மினிஸ்டர்ஸே நம்ம பிஎம்எல்ஏல எடுத்து எடுத்து அரெஸ்ட் பண்றதாகட்டும், இதே நம்ம பிஜேபி கட்சியில் சேர்ந்துட்டே அவங்க யாருமே ஆக்ஷன் இல்லை,
மிஸ்டர் கிளீன் ஆயிடுறாங்க.
ஸோ நம்ம மிஸ்யூஸ் அதிகப்படியாக மிஸ்யூஸ் ஆஃப் பவர் இருக்கும்போது எங்க நம்ம தடுமாறினோம், அதாவது பிஜேபின்றது தோக் தோத்து எதிர்கட்சியில் உட்கார வாய்ப்பு இல்லை. இப்போ நீங்களும் பிஜேபி தான் சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியா வரும். ஆனா ஒரு இருநூத்தி நாற்பது இருநூத்தி இருபதுன்னு வந்தா கூட அந்த கூட்டணி ஆட்சியின் பிஜேபி தள்ளிட்டாலே பிஜேபியை வந்து வச்சு செய்யறதுக்குன்னே சில கூட்டணி கட்சிகள் ரெடியா இருக்காங்க. நிதிஷ்குமார் பண்றவங்க எல்லாம் அந்த லிஸ்ட்ல இருக்காங்க.
ஒரு தனி பெரும்பான்மை பிடிக்க முடியாதுங்கிற மாதிரி ஒரு பயம் தான் இப்போதைக்கு.
தனி பெரும்பான்மை இருந்தால்தான் நைட்டு எட்டு எட்டு மணிக்கு ஃபோன் பண்ணி ஐநூறு ஆயிரம் ஐநூறு ரூபாய் ரோட்ல செல்லாது. அதே மாதிரி எல்லாமே தனிச்சையா முடிவு எடுத்துட்டு கேபினெட்ல கொடுத்தாரு, எது எது நான் மீட்டிங்ல சொல்லிடுறேன், நானே வந்து சொல்லிடுறேன் அப்படின்னு இருக்கலாம்.
தனிச்சையா முடிவு எடுத்துக்க முடியாது.
இது இதே சுய கூட்டணி ஆட்சினால் பண்ண முடியாது. பிளஸ் அவங்க என்ன டிமாண்ட்ஸ் வைப்பாங்கன்னு தெரியாது. ஸோ இவ்வளோ இப்போ இந்த ஒரு ஃபியர் இருக்கிறதால தான் அவர் அவர் பேச்சு நிறைய தடுத்த தடுமாற்றம் தெரியுது. அதை கண் கலங்கிட்டாரு. இது ரெண்டு நாள் முன்னாடி பேட்டியில கண் கலங்கிட்டாரு. இதுல என்ன கூத்துனா, அந்த பேட்டியில வந்து காங்கிரஸ் கட்சி முஸ்லிம்களுக்கு எதுவுமே பண்ணல அப்படின்னு சொல்றாரு. அடுத்த நாள் வந்து காங்கிரஸ் கட்சி முஸ்லிம்களை ரிசர்வேஷன் கொடுக்க பார்க்க தான் இங்க மீட்டிங்ல பேசிட்டு உட்கார்ந்திருக்காரு. இந்த கர்நாடகா காங்கிரஸ் கர்நாடகா காங்கிரஸ் வந்து ஒரு ஒரு வீடியோ ஒரு கார்ட்டூன் வெளியிட்டு இருந்தாங்க. இது எலெக்ஷன் ரெண்டு நாள் முன்னாடி. அது என்னன்னா, பறவையோட கூடு கூடு கட்டியிருக்கோம், அதுல மூணு மூணு முட்டை இருக்கும், எஸ்சி எஸ்டி ஓபிசின்னு. அது இவங்க வந்து அதுல முஸ்லிம் முட்டையை வந்து ராகுல் காந்தி சித்தராமையாவும் போடுறாங்க. முஸ்லிம் முட்டை பெருசா இருக்கும், பெருசானா அந்த முஸ்லிம் இதுல இருந்து வர வர பறவை வந்து மற்ற பறவைகள்லாம் அடிச்சு கொண்டு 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 வருது அப்படின்ற மாதிரி ரொம்ப ஒரு டெஃபமேட்ரியான ஒரு கார்ட்டூனு. இது எலெக்ஷன் கமிஷன் எடுக்க சொன்னா ரெண்டு நாளா ஒரு ஆக்ஷன் இல்லை. கரெக்டாக போலிங் முடியறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி அது எடுக்க சொல்றாங்க. ஏன் அவ்வளோ அவ்வளோதான் இருக்காங்களா? எலெக்ஷன் முடியறதுக்கு வெயிட் பண்றாங்க எலெக்ஷன் எலெக்ஷன் கமிஷன் தான். ஸோ இங்கேயும் ஒரு மிஸ்யூஸ் ஆஃப் பவர் இருக்கு. இதெல்லாம் நிறைய அப்ஜெக்ஷன் இருக்கிறதால அதிகாரம் நம்ம கையை விட்டு போனாலும் இல்லை நம்ம டேர்ம்ஸ்ல வரலன்னா நம்மளை வச்சு செஞ்சிருவாங்கன்ற அச்சம் ஒரு வருது. அதுல நிறையவே அவர் பயப்படுறாரு.
இதுல என்னன்னா பிஜேபியை பொறுத்தவரை அவங்க நீங்க அவங்க எலெக்ஷன் கேம்பெயின்ஸ்ல என்னன்னா ஒரு எமோட்டிவ் இஷ்யூ அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் முக்கியம்.
ம்.
நம்ம என்ன வேலை செஞ்சிருக்கோம் இதெல்லாம் ரெண்டாவது பட்சம். ஏதோ மக்களோட உணர்வுல இது தூண்டுற மாதிரி எமோட்டிவ் இஷ்யூ ஒன்று வேணும். போன தடவை அந்த புல்வாமா பாலாகோட் இஷ்யூ பெரிய அளவுக்கு உதவி உதவியா இருந்துச்சு. அது எடுத்தோடனே பாகிஸ்தான் சைனா எல்லாமே நம்மளுக்கு எதிராக இருக்காங்க, மோடி இருக்கிறதால தான் அவங்க உள்ள வர மாட்டேங்கிறாங்க, மோடி தான் இந்தியாவை காப்பாற்ற வந்தவர் அப்படின்ற சொல்ற பில்டப் கொடுத்து ப்ரொஜெக்ஷன் கொடுத்தாங்க.
ம். ம். ம்.
இந்த வாட்டி மக்கள் அதெல்லாம் கேட்க தயாரா இல்லை. நீங்க ராம் மந்திர் கட்டுறீங்கன்னா கோயிலுக்கெல்லாம் ஓட்டு போட முடியாதுங்க அப்படின்னு சொல்ற அப்பர் காஸ்ட் மக்களே அதை அந்த மாதிரி சொல்றாங்க. அந்த உத்தரப்பிரதேசம் சொல்லியிருக்காங்க, எங்களுக்கு என்ன பண்ணீங்க அது அதை சொல்லி ஓட்டு கேளுங்க, எம்பி என்ன வேலை செய்யறாங்க ஓட்டு கேட்க கேளுங்க.
ம்.
அது அதன் அடிப்படையில் ஒரு நார்மல் பாலிடிக்ஸ் எப்படி அதுபடி தான் வருது. அதை வந்து இவரால் நீங்க அக்செப்ட் பண்ணிக்க முடியல. இது மக்கள் என்ன வேலை செய்யறாங்க செஞ்சீங்கன்னு கேட்குறாங்க. அந்த கேள்விகளுக்கு வந்து என்ன பதில் சொல்லாம இந்து முஸ்லீம் இந்து முஸ்லீம்னு போல்ரைஸ் பண்ணி அதுல யாரை ஏமாந்து ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்கிறாங்க.
ம். ம். ஸோ நாட்டோட டெவலப்மெண்ட் பத்தி அதை பத்தி பேசாம இந்து முஸ்லீம் அந்த ஒரு சண்டை சர்ச்சையை பத்தியே பேசிட்டு இருக்காரு ஒவ்வொரு இதுல.
இதுல என்னன்னா டேட்டாவே இல்லாம பேசிட்டு இருக்காரு. காங்கிரஸ் வந்து ரிசர்வேஷன் கொடுக்க போறாங்க.
ம்.
காங்கிரஸ் ஆக்சுவலி அந்த காஸ்ட் சென்சஸ் ஃபர்ஸ்ட் எடுத்துட்டாங்க sir. Caste census caste census எடுத்து ஓபிசி ரிசர்வேஷன் கொடுப்போம் அப்படின்னு சொல்ல சொன்ன உடனே அது பயந்துட்டு காங்கிரஸ் வந்து முஸ்லீம்களுக்கு ரிசர்வேஷன் கொண்டு வரதுக்கு தான் எல்லாம் பண்றாங்க, முஸ்லீம் ரிசர்வேஷன் கொடுத்தா அவங்க எஸ்சி எஸ்டி ஓபிசி உங்களுக்கு குறைக்க பிளான் பண்றாங்க, கர்நாடகாவில் பண்றாங்க, இங்க பண்றாங்க சொல்றாங்க.
ம். ம்.
ஆனா ஃபேக்ட் என்னன்னா இவரே முஸ்லீம் ரிசர்வேஷன் குஜராத்ல கொடுத்துருக்காரு. முதலமைச்சரா இருக்கும்போது இவர் நான் பேர் கொடுத்தேன்னு பெருமையா வேற ஒரு பேட்டி சொல்லியிருக்காரு.
ம்.
இவரே முஸ்லீம் ரிசர்வேஷன் கொடுத்துட்டு இப்போ வந்து என்னோட உயிர் இருக்க வரைக்கும் நான் வந்து மதத்தின் அடிப்படையில் யாருக்கும் ரிசர்வேஷன் கொடுக்க ஆடாம பண்ண மாட்டேன்னு சொல்லி புதுசாக பேசுறாரு. அதாவது இவங்க எல்லாம் கேட்கிற ஆடியன்ஸ் எல்லாம் நிஜம் முட்டாள் நினைச்சுதான் பேசிட்டு இருக்காரா என்னன்னு தெரியல.
ம்.
அந்த அளவுக்கு பட்டு எழுதி கொடுக்குறவங்க கூட யோசிச்சு எழுதி கொடுக்க மாட்டாங்களா, இஷ்டத்துக்கு அடிச்சு விடுறாரு.
ம்.
இன்னைக்கு ஒரு இடத்துல பேசியிருக்காரு, காங்கிரஸ் எந்த அளவுக்குன்னா இந்திய கிரிக்கெட் டீம்ல கூட முஸ்லீம் பிளேயரா தான் எடுக்கணுன்றதுக்காக திட்டம் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல போய் விட்டு
ம். தரமா இருந்தா யார் வேணாலும் எடுக்கலாமே. இதுல என்ன, கிரிக்கெட் ஸ்போர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் யார் நல்லா ஆடுறாங்களோ அவங்க எடுக்க வேண்டியதான்.
இல்ல இது வந்து கிரிக்கெட் பிசிசிஐ ஓன் பண்றதே அவர் அமித்ஷா அமித்ஷா பையன் தான்.
ம்.
இதுவே அவர் நினைச்சா என்ன முடியும்? அவரே குஜராத் கிரிக்கெட் அசோசியேஷன் இவர் ஹெட்டா இருக்கும்போது நிறைய முஸ்லீம் பிளேயர்ஸ் எல்லாம் உள்ள வந்திருக்காங்க, இர்ஃபான் பட்டான் போன்றவங்க எல்லாம் வந்திருக்காங்க.
ம்.
ஆனா இவர் எப்ப காங்கிரஸ் வந்து முஸ்லீம் பிளேயர்ஸ் கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு குற்றச்சாட்டு கொண்டு வராரு. எங்க இருந்து காங்கிரஸ் கொண்டு வராங்க? இது ஒரு குற்றச்சாட்டுன்னு சொல்லி எலெக்ஷன் ரேலி ரேலியில சொல்றாருன்னா இவர் எந்த அளவுக்கு பதறி போயிருக்காரு.
ம். ம்.
என்ன எல்லா இடத்துலயுமே ஒரு செட்பேக். இப்ப
என்னன்னா அவர் பேசுறது ஓகே, இதை நம்புறதுக்கு மக்கள் இருக்காங்களே, அதுதான் பெரிய ஒரு.
ஆமா, இன்னும் நம்புறதே இருக்காங்க.
ஆ.
அஞ்சு மாதம் கொடுக்குறாங்க முஸ்லீம்களுக்கு கொடுக்குறாங்க, முஸ்லீம் கொடுக்குறாங்க அப்படி அப்படி நம்புறது இருக்காங்க.
ம்.
அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது இவங்க தான் பிஜேபி தான் அதிகப்படியான முஸ்லீம் அப்பீஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு.
ம். ம்.
அது இந்த துருவ் ராத்தி போன்றவங்கள வீடியோஸ் வந்ததால இப்போ ஓரளவுக்கு அர்பன் யூத் முதல்ல இந்த நான் கொஞ்சம் நியூட்ரலா இருக்கவங்க மக்களை கொஞ்சம் அவேர் அவேர்னஸ் வருது.
ம்.
அவேர்னஸ் வந்ததுக்கே இப்போ பதறாரு.
ம்.
மெயினா வந்து இஷ்யூஸ் இல்லாதது வந்து அவருக்கு பெரிய செட்பேக்காக போயிடுச்சு. இதுல என்னன்னா பாஜக வந்து இந்த எலெக்ஷன் விஷயத்துல ஒரு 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 ஸ்ட்ராட்டஜிக்கல் பிளண்டர் பண்ணிட்டாங்கன்னு நான் ஃபீல் பண்றேன். ஏன்னா இது வந்து மார்ச் மாசத்துலயே இந்த எலெக்ஷன் வச்சிருந்தாங்கன்னா இவங்க ஆப்போசிஷனுக்கு ஒரு திட்டமே இல்லாம இருந்தாங்க. டக்கு டக்குன்னு எலெக்ஷன் நடத்தி முடிச்சிருந்தாங்க பிஜேபி நினைக்கிற முந்நூறு சீட்ல ஜெயிச்சிருக்கலாம். இப்போ வந்து மே மாசம் வரைக்கும் இழுத்து இப்போ ஜூன் மாசம் வந்தா போ கவுண்டிங் நடக்கும்ன்ற போது போது அவருக்கு வந்து இதை நம்ம ஒரு நரேட்டிவ் வந்து ரெண்டு மாசம் தாங்குற அளவு நரேட்டிவ் வச்சுக்க முடியல அவரால். அந்த ஃபர்ஸ்ட் ஃபேஸ்ல போலிங் கம் கம்மியான உடனே ஆட்கள் ஓட்டு ஓட்டு போட வரலன்னு சொன்ன உடனே பதறிட்டாரு. அதுக்கப்புறம் செகண்ட் ஃபே செகண்ட் ஃபேஸ்ல இன்னும் பதற்றம், மூணாவது ஃபேஸ்ல இன்னும் ஜாஸ்தியாகுது.
இன்னும் மோசமாயிடுச்சு செகண்ட் பேஸ். ஆ
அதுதான் அவருக்கு நாளுக்கு நாள் இது எனக்கு ஒவ்வொன்று தள்ளி தள்ளி வருதா. காங்கிரஸுக்கு அவன் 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 கேம்பெயினிங்கும் சரி இவர் பதறாருன்னு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வருது, நிஜமாலே அப்ப களத்துல ஏதோ ஒன்று இருக்கு, பயப்படுறாருன்னு சொல்லி அவங்க கொஞ்சம் விறுவிறுப்பா பண்ண கம்ப்ளைண்ட் பண்ண பண்ண இன்னும் பயப்படுறாரு. இதுல என்னன்னா மூணாவது ஃபேஸ்ல எப்படின்னா இது அஞ்சாவது ஆறாவது ஃபேஸ்ல எப்படி போகுன்றது நம்ம நினைச்சு பார்க்க.
அப்புறம் ரிசல்ட் டே அன்னைக்கு அது எப்படி இருக்க போகுது?
இதுல என்னன்னா கடைசி அந்த வாரணாசியில போலிங் நடக்கிற அன்னைக்கு வந்து பெருசா எமோஷனலா எதாவது பண்ணி எப்படியா என்னை காப்பாத்தி விட்டுருங்க, இந்த ஒரு தடவை என்னை எப்படியோ காப்பாத்தி விட்டுருங்கன்ற அந்த அந்த மாதிரி எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்ற அந்த மாதிரி கே கேட்பாருன்னு நினைக்கிறேன்.
ம் ம் ம்
ஆனா இதுவரையுமே அவர் ஒரு லிமிட்டை, ஒரு பிரதமர்ன்றது ஒரு மாண்பை தாண்டி ஒரு லிமிட்டை மீறி ரொம்பவே பேசிட்டாரு.
ம்
குறிப்பா முஸ்லீம் கம்யூனிட்டி இது எதிராக டார்கெட் பண்ணி ரொம்பவே பேசியிருக்காரு.
ம் ம்
அர்த்தமற்ற அலிகேஷன்ஸ் வச்சு வச்சு பேசியிருக்காரு.
இப்போ தப்பான டேட்டாஸ் வேற,
எதுலையுமே ப்ராப்பர் டேட்டா இல்லை. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொடுத்த மன்மோகன் சிங்க்கு எதிராக ஒரு எடிட்டட் வீடியோ கொடுத்ததுலேருந்து இந்த டேட்டாவே இல்லாமல் நிறைய விஷயம் பேசியிருக்காரு.
ம் ம் ம்
இதுதான் இப்போ அவருக்கு பெரிய சிக்கலாக போயிருக்கு.
சரி வம்சி, இது வந்து எப்படின்னா இப்போதான் மூணாவது கட்டம் முடிஞ்சிருக்கு, இன்னும் வந்து ஏழு கட்டம், இன்னும் நாலு கட்டம் பேலன்ஸ் இருக்கு தேர்தலில்.
ம்
இதுக்கப்புறம் ஒரு பேச்சு எப்படி இருக்க போகுதுங்கிறது இன்னும் ஒரு சர்ப்ரைஸாக இருக்கு.
இது இதுக்கப்புறம் கண்டிப்பா இதுக்கு இதுக்கப்புறம் மே மேலும் மேலும் இது இது வேர்சன் தான் ஆகும்.
ம்
ஏதோ பண்ணி எதை தின்னா பித்தம் தண்ணின்ற மாதிரி இப்போ வேர்சன் தான் ஆகும்.
ம் ம்
ஏன்னா சவுத் இந்தியாவில் முடிஞ்சிருச்சு, இன்னும் காங்கிரஸ் கம்ஃபர்டபுளாக இருக்கிற ஸ்டேட்ல முடிஞ்சிச்சு.
ம்
இங்க யூபி தான் வரும், இங்க கம்ஃபர்டபுளா காங்கிரஸ் ஒரு இங்க கான்ஃபிடன்ஸ் இவங்க காங்கிரஸ் கிடைச்சதுன்னா அங்க அங்க வட மாநிலங்கள்லாம் கொஞ்சம் அவங்க வந்து இன்னும் கான்ஃபிடண்டா போக போக இன்னும் ஒரு பதட்டம் ஜாஸ்தியாகுது.
ம் ம்
இப்போ இப்போ குஜராத்ல தேர்தல் முடிஞ்சு அதானி அம்பானி விஷயத்தை எடுக்காரு.
ம்
அஞ்சு பத்து வருஷமா இவரோட கூடயே நண்பர்கள் பத்தி பேசல, இப்போ வந்து எலெக்ஷன் அப்பயே பேசுறாருன்னா அப்பனா இது இவரே ஒரு பிரத்யட்சம் கொடுக்குறாரு.
ம்
இதுல என்னன்னா யாருமே இந்தியா கூட்டணியை பத்தி பேசல. இந்தியா கூட்டணி இந்தியா கூட்டணி ஃபர்ஸ்ட் பேசினேன். இந்தியா கூட்டணியை பத்தி இவர் ஸ்ட்ரைட்டா காங்கிரஸ் காங்கிரஸ்க்கே பெரிய ப்ரொஜெக்ஷன் கொடுத்துருக்காரு.
ம்
காங்கிரஸ் பலமா இருக்குன்னு அவரே அக்செப்ட் பண்ணிட்டு காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்து இது பண்ணுவாங்க, காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்து அவர் பண்ணாங்க.
ம் ம்
காங்கிரஸ் நாற்பது சீட்டு கூட ஜெயிக்கா ஜெயிக்காதுன்னு இவர் தான் ரெண்டு மூணு மாசம் முன்னாடி சொல்லியிருந்தாரு.
ம்
அந்த காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பேசுறது வந்து அந்த கேடர்ஸ்க்கே ஒரு நம்பிக்கை கொடுக்குது, நம்ம மேல வந்துட்டு இருக்கோன்றது.
ம் ம்
இதுவே ஒரு பெரிய இது. மற்ற மற்ற எல்லா தளங்களுமே இப்போ இந்த எலெக்ஷன் மாறிட்டு இருக்கு. இதுதான் எல்லா எல்லாருமே ஃபீல் பண்ற விஷயம்.
ம் ம் ம்
இது களம் மாறிட்டு இருக்கு, ஆப்போசிஷனுக்கு ஒரு நிஜமாலே ஒரு வாய்ப்பு இருக்குன்னு இப்போ நம்ம நம்பிட்டு இருக்காங்க. இது லாஸ்ட் டூ ஃபேஸ்.
ஏன்னா ஒவ்வொரு க கட்டம் தேர்தல் வரும்போது ட்ரெண்டு இதை மாட்டின மாதிரி மாறிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு இப்போ.
ஆமா, நீங்க ஃபர்ஸ்ட் ஃபேஸ்ல காங்கிரஸ்காரன் பெருசா நம்பிக்கையெல்லாம் அவன் பாட்டு ராகுல் காந்தியே ரெண்டு மூணு கேம்பெயின் பெருசா பண்ணல.
ஆமா. ம்
செகண்ட் ஃபேஸ்ல இந்த பேங்க கர்நாடகா ராஜஸ்தான்ல கொஞ்சம் கொஞ்சம் ஃபேஸ் நடக்கும்போது தான் மொமெண்டம் இருக்குது. அது இந்த பிரஜ்வல் ரேவண்ணா மேட்ரு வந்தோடனே பாஜகவுக்கு என்ன பேசுறது எதுன்னே தெரியல.
ம்
அவங்க வந்து இஷ் பேசுறதுக்கு எதுவுமே இல்லைன்றனால தான் அந்த ஒரு டெரகேட்டரி கார்ட்டூன்.
ம் ம்
நீங்க இன்னைக்கு இன்னைக்கு வந்து முஸ்லீம்களை பத்தி அவ்வளோ இழிவா பேசி ஒரு அஃபீஷியல் பிஜேபி ஹேண்டில்லே அது டெரகேட்டரி கார்ட்டூன் வருதுன்னா பேசுறதுக்கு எதுவுமே இல்லைன்னு தான் தெரியுது.
ம்
அதை இது இது மேலும் மேலும் இன்னும் ஜாஸ்தி ஆகும். கொஞ்சம் இன்டெலெக்சுவலா இருக்கிறவங்க நிச்சயமா இதை கண்டிப்பா எதிர்ப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன்.
சரி வம்சி, சரி பொறுத்து வந்து பார்ப்போம். ஏன்னா வந்து ஒவ்வொரு கட்டம் முடியும் போதும் வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் சுவாரஸ்யமாகவும் இருக்கு. என்னன்னா பிரதமர் பேச்சை சொல்றேன்,
அதுதான் இல்லை இல்லை இதுக்கு மேலே இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும். ஏன்னா நம்ம இதுக்கு மேலே ஆரம்பிக்கும் போது இவங்க எங்க முந்நூறுரூவா ஜெயிக்கிறாங்களா, நான் நானூறு ஜெயிக்கிறாங்கன்ற மாதிரி தான் இருந்துச்சு.
அந்த மாதிரி இருந்தது.
இப்போ களம் மாறிக்கிட்டு இருக்கு,
என்னைக்கு நானூறுன்னு பேசுனாங்களோ அன்னையோட அவங்க கட்டம் சரியில்லை தான் அந்த மாதிரி தான் இருக்கு.
கரெக்டாக சரியில்லை. ஏன்னா இவன் இவங்க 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 கட்சிக்காரனே வீட்டில் படுத்துட்டான். அதை நானூறு நானூறு தான் ஜெயிக்க போறாங்க, எதுக்கா எதுக்கா நான் பஸ் பிடிச்சி ஊருக்கு போயிட்டு ஓட்டு எதுக்கு போட்டு வெயிலில் அலைஞ்சிக்கிட்டு இங்கேயே இருக்கலாம்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
போய் ஓட்டு எதுக்கு போட்டுக்கிட்டு இருக்கு.
அதனாலதான் அவர் பதறிட்டு இருக்காரு. அந்த பதட்டத்தின் வெளிப்பாடு தான் இருக்கு. நிச்சயமா பிஜேபி வந்து இப்ப இன்றைய இந்த ஃபர்ஸ்ட் த்ரீ ஃபேஸஸ் கணக்குப்படி பின்னடைவு நிறைய சந்திச்சுக்கிற மாதிரி தான் தகவல்கள் வருது.
சரி வம்சி, சரி பொறுத்து வந்து பார்ப்போம் தேர்தல் களம் எப்படி இருக்குன்னு.
ம்.